Akilam உறவுகளுக்கு அன்பான வணக்கம். இலங்கையின் பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். நிலவும் மோசமான வானிலை, மாவட்டம் ஒன்றில் பாடசாலைகளுக்கு விடுமுறை 2 நாட்கள் நீடிப்பு. ஜனாதிபதி மற்றும் பொதுத் தேர்தலை ஒரே நாளில் நடத்துமாறு கோரிக்கை. நாட்டு மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அவசர அறிவுறுத்தல். கெஹலிய உட்பட 7 பேரின் விளக்கமறியல் நீடிப்பு. இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்வதற்கான ஒப்பந்தம் கைச்சாத்து. இந்தியாவில் 4 இலங்கையர்கள் திடீர் கைது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அனுர விடுத்துள்ள எச்சரிக்கை. மதுபான சாலைகளுக்கு அனுமதி வழங்க வேண்டாம், மன்னாரில் கவன ஈர்ப்பு போராட்டம். நாடளாவிய ரீதியில் மதுபான சாலைகளுக்கு பூட்டு. தொடர்வன விரிவான செய்திகள். தொடரும் சீரற்ற காலநிலை காரணமாக புத்தளம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளையும் நாளை மற்றும் நாளை மறுதினம் மூடுமாறு வடமேற்கு ஆளுநர் அகமது நசீர் தெரிவித்துள்ளார். புத்தளம் மாவட்டத்தில் பெய்து வரும் அடைமழை காரணமாக பெருமளவான பாடசாலைகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாகவும் சுமார் 100 கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதால் மாணவர்கள் பாடசாலைக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் 2 நாட்களுக்கு பாடசாலைகளை மூட ஆளுநர் தீர்மானித்துள்ளார். இதேவேளை நிலவும் மழையுடனான வானிலையினால் எதிர்நோக்கும் அனர்த்த நிலைமைகள் தொடர்பில் தமது செயற்பாட்டு அறைக்கு அறிவிக்குமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் பொதுமக்களுக்கு அறிவித்துள்ளது. அத்தோடு சீரற்ற காலநிலை காரணமாக புத்தளம் வலயத்தில் 213 பாடசாலைகளும் சிலாபம் வலயத்தில் 158 பாடசாலைகளும் மூடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொதுத் தேர்தலை ஒரே நாளில் நடத்துமாறு ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்திடம் கோரியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்சன ராஜகருணா இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் குறித்த அநேகமான கருத்து கணிப்புகளில் சஜித் பிரேமதாசா முன்னணி வகிக்கிறார். எந்தவொரு தேர்தலையும் எதிர்நோக்க தயார். பொது தேர்தலில் வெற்றியீட்டக்கூடிய நல்ல குழு ஒன்று எங்களிடம் உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி மற்றும் பொதுத் தேர்தலை ஒரே தடவையில் நடத்துமாறு கோரிக்கை விடுக்கின்றேன். இவ்வாறு 2 தேர்தல்களையும் நடத்துவதில் எவ்வித சட்ட சிக்கல்களும் இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய ஜனாதிபதிக்கு மக்கள் ஆணை கிடையாது. தற்போதைய அமைச்சரவையை மக்கள் நிராகரிக்கின்றனர். எனவே 2 தேர்தல்களையும் ஒன்றாக நடத்துவது பொருத்தமானது என அவர் தெரிவித்துள்ளார். தொடரும் மழையினால் வயிற்றுப்போக்கு நோய் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உப்புல் ரோஹன குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் வெசாக் பண்டிகையை முன்னிட்டு நாடுபுறாகவும் தானம் வழங்கும் நிகழ்வுகளில் சுத்தமான நீரை பயன்படுத்துவது அவசியமாகும். மழையினால் நீர்நிலைகள் மாசுபடும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. அத்துடன் வெசாக் பண்டிகை தானம் வழங்கப்படும் விகாரைகள் முதல் நாள் வரை பதிவு செய்யப்பட வேண்டும்.
அம்பலாங்கொடை பிரதேசத்தில் அசிட் தாக்குதலுக்கு இலக்காகி பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் இன்று திங்கட்கிழமை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் பிரேமலதா என்ற 59 வயதுடைய 3 பிள்ளைகளின் தாயொருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தனது வீட்டின் சமையல் அறையில் உணவு தயாரித்துக் கொண்டிருக்கும் போது வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்த நபரொருவர் பெண் மீது அசிட் வீசியுள்ளதாக போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதனையடுத்து காயமடைந்தவர் அயல் வீட்டாளர்களின் உதவியுடன் பலப்பிட்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் உயிரிழந்துவிட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அம்பலாங்கொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலி ரம்புக்வெல்ல உள்ளிட்ட 7 பேரை எதிர்வரும் ஜூன் மாதம் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மாளிகங்கந்த நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தரமற்ற மனித இம்யூனோகுளோபுலின் மருந்து இறக்குமதி சம்பவம் தொடர்பான வழக்கில் சந்தேக நபர்கள் இன்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இவ்வாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதி நீதிமன்ற உத்தரவிற்கு இணங்க தரமற்ற மனித நரம்பு வழி இம்யூனோகுளோபுலின் கொள்வனவு தொடர்பில் கைது செய்யப்பட்டார். சிவில் சமூக ஆர்வலர்கள் மற்றும் சுகாதாரத்துறை தொழிற்சங்கங்களின் அழுத்தத்தின் அடிப்படையில் அவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்று அழைப்பு விடுத்தனர். ரம்புக்வெல்ல கைது செய்யப்படுவதற்கு முன்னர் போதைப்பொருள் கொள்வனவு மோசடி தொடர்பில் 7 பேர் கைது செய்யப்பட்டிருந்தனர். ஆனால் 5வது குற்றவாளி பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். நாட்டில் 50 லட்சம் இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்வதற்கான ஒப்பந்தங்களில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் கையொப்பமிட்டுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் பொது பாதுகாப்பு அமைச்சில் 50 லட்சம் இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்வதற்கான உடன்படிக்கை அண்மையில் கைச்சாத்திடப்பட்டது. இதன் அடிப்படையில் பயோமெட்ரிக் தரவுகளுடன் கூடிய கடவுச்சீட்டை வைத்திருப்பதன் மூலம் நாடு விட்டு நாடு பயணிக்கும் போது மக்கள் மிகவும் துல்லியமாகவும் விரைவாகவும் அடையாளம் கண்டுகொள்ள முடியும் எனவும் கூறப்பட்டுள்ளது. அத்தோடு தடையின்றி எளிதாகவும் ஒரு நாட்டிற்குள் நுழைய முடியும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இலத்திரனியல் கடவுச்சீட்டுகள் கிடைப்பதன் மூலம் விசா பெறுவதற்கான செயல்முறைகளை துரிதப்படுத்த முடியும் என பொது பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்தியா குஜராத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்தில் ISIS அமைப்புடன் தொடர்புடைய 4 பேரை குஜராத் பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த 4 பேரும் இளைஞர்கள் என்றும் இஸ்லாமிய அரசுடன் தொடர்புடையவர்கள் என்றும் குஜராத் பயங்கரவாத தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்ந்தும் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் அவர்கள் அகமதாபாத்திற்கு வந்த நோக்கத்தை கண்டறியும் வகையில் முதல் கட்ட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வாகன அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கையை நிறுத்துவேன் என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மகரகம தேசிய இளைஞர் மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஓய்வூதியர்களின் தேசிய மாநாட்டில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் 82 உறுப்பினர்கள் வாகன அனுமதி பத்திரத்தை கோரியுள்ளனர். இந்த நடவடிக்கையை நிறுத்துவதற்கு சாத்தியமான நடவடிக்கை எடுப்பேன் என தெரிவித்துள்ளார்.
நானாட்டான் நகர பகுதிக்குள் எந்த ஒரு மதுபான சாலைக்கும் அனுமதி வழங்க வேண்டாம் என கோரிக்கை விடுத்து மத தலைவர்கள் பொதுமக்கள் இணைந்து நானாட்டான் பிரதேச செயலகத்துக்கு முன்பாக அடையாளம் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். நானாட்டான் விவசாய அமைப்பு பிரதிநிதிகள், மகளிர் அமைப்புகள், அரசு சார்பற்ற நிறுவனங்கள் இணைந்து இன்றைய தினம் நானாட்டான் சுற்றுவட்டத்தில் இருந்து நானாட்டான் பிரதேச செயலகம் வரை கோஷங்களை எழுப்பியவாறு ஊர்வலமாக வருகை தந்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நானாட்டானில் இந்து மற்றும் கத்தோலிக்க பாடசாலைகள் அமைந்துள்ள இடங்களில் மென் மதுபான விற்பனை நிலையம் காணப்படும் அதே நேரம் மக்கள் அதிகம் வசிக்கும் பகுதியில் கள்ளுத்தவரணை காணப்படுவதாகவும் மென் மதுபான சாலையை உடனடியாக நிறுத்துமாறும் கோரப்பட்டுள்ளது. அதே நேரம் நானாட்டான் ஒளி மடுப்பகுதியில் அமைந்துள்ள கள்ளுத்தவரணையை வேறு இடத்திற்கு இடமாற்றம் செய்யுமாறும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். மதுப்பாவனையை ஊக்கப்படுத்துபவர்களே மக்களையும் மாணவர்களையும் வாழ வைக்க உதவிடுங்கள். எமக்கு கிடைத்த சாபம் மதுக்கடை, அதை இன்றே ஒழிப்போம். உழைப்பை பறிக்க வந்த சாத்தான் இந்த மதுபானமும் மதுக்கடையும். குடிசிலரின் இன்பம் பலரின் துன்பம். மதுவிற்று கிடைக்கும் காசு உனக்கே நீ தேடும் சாபம் போன்ற பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையின் அடிப்படையில் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபருக்கு கையளிப்பதற்கான மனு நானாட்டான் பிரதேச செயலாளர் சிவசம்பு கனகசபையிடம் கையளிக்கப்பட்டது. வெசாக் மற்றும் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு மதுபான சாலைகள் அனைத்தையும் மூடுவதற்கு இலங்கை ஹலால் திணைக்களம் தீர்மானித்துள்ளது. அதன்படி வெசாக் மற்றும் பௌர்ணமி தினமான 23 முதல் 24 வரையான திகதிகளில் இந்த மதுபான சாலைகள் மூடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.